Hello.
Hello,
சொல்லுங்கள்.
உங்க ற்றவேல்ஸ்ல இருந்து இந்த நம்பர் கொடுத்தாங்க.
ஓகே.
ஓகே, உங்க பக்கத்தில் உள்ள பஸ் ஸ்டாப்பில் நான் வெயிட் பண்ணுறேன்.
ஆ ஓகே சார், உங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணி விடுங்க.
And I weared line shirt, black pant.
ம் ஓகே சார். ம் ம் ம்.
அம்முக்குட்டி, அங்க பாருங்க, எவ்வளோ பெரிய கார் இல்ல, அங்க பாருங்க, அங்க பாருடா செல்லம்.
தாத்தா தாத்தா,
சொல்லுமா.
மாதிரி ஒரு கார்.
அம்மாவும் அப்பாவும் ஏன் ஏந்திரிக்க மாட்டேங்கிறாங்க?
அவங்க கடவுள்கிட்ட போயிட்டாங்கம்மா.
அப்புறம் ஏன் என்னைய விட்டுட்டு போனாங்க?
அப்பா அம்மா சீக்கிரம் வந்துருவாங்கம்மா.
அப்பனா என்னைய அம்மா அப்பா மாதிரி நல்லா பார்த்துப்பீங்களா?
அதுக்கு மேல என்ன பார்த்துப்போ.
என்ன சார் கனவுல மூழ்கிட்டீங்க போல?
ஆமாப்பா, பழைய கனவு திடீர்னு நினைவுக்கு வந்துருச்சு.
சரி வாங்க சார்.
அருமையான பாட்டுப்பா.
ம் ஆமாம் சார், கண்டிப்பாக இந்த மாதிரி சாங்கெல்லாம் கேட்குறப்ப தான் மனசில் உள்ள பாரம் எல்லாமே குறையுது.
கரெக்டா சொன்னப்பா. உன் பேர் என்னப்பா?
மணிகண்டன். ஆனால் எல்லாரும் ஷார்ட்டா மணின்னு கூப்பிடுவாங்க.
சுவாமி சரணமையப்பா.
சரணம் ஐயப்பா.
அருமையான பேரப்பா.
அட போங்க சார், நீங்கள் வேற. இந்த பேரை வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே, எனக்கு மட்டும்தான் சார் தெரியும். எவனை பார்த்தாலும் வெறுமணியா இல்லை கேட்குறான் சார். முடியல சார். இதுவே ஒரு சதீஷ், மகேஷ் இல்லாட்டி சரணேஷ்னு ஒரு பேரை வச்சுருந்தா பெரிய ஹீரோவாயிருக்கலாம் tamil சினிமாவில். என்ன பண்ணுறது, என் பேரோ மணி. இந்த மணிங்கிற பேரை வச்சுட்டு டிரைவராக தான் ஆக முடிஞ்சிச்சு.
பரவாயில்லப்பா, நீ நல்ல வேடிக்கை தான் பேசுற.
சார் உங்கள் பேர்?
என் பேரு மாதவன்.
மாதவன். ஓ, பாலக்காட்டு மாதவனா?
ஆமா, என் சொந்த ஊரு பாலக்காடு தான். அது நினக்கு எങ്ങനെ மனசிலாயி?
அதெல்லாம் நீங்கள் பேசுகிற தமிழை வச்சு ஒரு கெஸ்ஸிங் தான் சார்.
Sir, எனக்கு ஒரு டவுட் சார். இந்த காலத்துல தமிழர்களே தமிழ்ல பேச தயங்கும் போது ஒரு மலையாளியா இருந்துட்டு நீங்க எப்படி சார் இவ்வளவு அழகா tamil பேசுறீங்க?
Because I love Tamil
Oh
and it's our first language.
Wow, super sir.